அதிமுகவின் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் கட்சியின் அமைப்பு செயலாளராகவும் இருந்த Thalavai Sundaram RSS பேரணியை தொடங்கி வைத்ததாக பெரும் சர்ச்சை வெடித்தது. பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என நாம் அறிவித்திருக்கும் நிலையில் RSS பேரணியை அவர் எப்படி தொடங்கி வைக்கலாம் என கட்சிக்குள்ளேயே பலரும் தலைமை வரை புகார்களை அனுப்பினர். அதன் தொடர்ச்சியாக கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தற்காலிகமாக நீக்கப்பட்டார் Thalavai Sundaram. கட்சி வட்டாரத்தில் பெரும் புயலை இவ்விவகாரம் கிளப்பிய நிலையில் Thalavai Sundaram மட்டும் அசரவே இல்லை. என்னை நீக்கினார்கள் என்றால் போகலாம் ரைட் என கடந்து விட வேண்டியதுதான் என கூலாக பேட்டியளித்தார். தற்காலிக நீக்கத்திற்கு பிறகு தன் தரப்பு விளக்கத்தை கட்சி தலைமையிடம் அவர் நேரில் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்படுபவர்களை விசாரிக்க 2011 ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒன்றை அமைத்தார் அன்றைய பொதுச் செயலாளரான jayalalitha. opanneerselvam, Edappadi Palaniswami, Vaithilingam, Natham Viswanathan ஆகியோர் குழுவின் உறுப்பினர்களாக இருந்தனர். 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அக்குழுவின் மீதே புகார்கள் வரிசை கட்டவும் ஒழுங்கு நடவடிக்கை குழுவும் மனுக்கள் பரிசீலனை குழுவும் கலைக்கப்பட்டன. அன்றிலிருந்து கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்படுபவர்களை விசாரிக்க அமைப்பு செயலாளர்கள் அந்தஸ்தில் இருப்பவர்களை வைத்து ஒரு குழு அமைக்கப்படும். கட்சியின் ஒற்றை தலைமையாக edappadi palaniswami உருவெடுத்த பிறகு துணை பொதுச் செயலாளர்களான KP முனுசாமியும் நத்தம் விஸ்வநாதனும் ஒழுங்கு நடவடிக்கை புகார்களை விசாரிக்கிறார்கள். இதுவரையில் தளவாய் சுந்தரத்தை அழைத்து இவர்கள் எந்த விசாரணையும் நடத்தவில்லை, விளக்கமும் கேட்கவில்லை. தளவாய் சுந்தரத்தை நிரந்தரமாக கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்குவதற்கு மிகவும் தயங்குகிறார் edappadi. அதற்கு 2 காரணங்கள் இருக்கின்றன. கட்சி பொறுப்புகளிலிருந்து நிரந்தரமாக தளவாய் சுந்தரத்தை நீக்கிவிட்டால் அவர் பாஜகவுக்கு சென்று விடுவாரோ என தலைமை சந்தேகிக்கிறது. அப்படி அவர் சென்றால் அவரது MLA பதவி பறிபோகும். மீண்டும் ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கும் அளவுக்கு வலுவுடன் கன்னியாகுமரியில் அதிமுக இல்லை. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்களே இருக்கும் நிலையில் ஒருவேளை பாஜகவுக்கு Thalavai Sundaram சென்றுவிட்டால் அதன் தாக்கம் தென் மாவட்டங்களில் எதிரொலிக்கலாம் என்று கருதுகின்றனர். இரண்டாவது, ஒற்றை தலைமையாக edappadi உருவானதிலிருந்து அவருக்கு நெருக்கமாக இருந்தது KP Munusamy, Salem Elangovan, Thalavai Sundaram ஆகிய மூவர்தான். கட்சி மேலிடத்தின் அத்தனை நகர்வுகளையும் அறிந்தவர் Thalavai Sundaram. அவரை நிரந்தரமாக நீக்குவதென்பது மேலிடத்தின் வியூகங்கள் கசியவும் வழிவகுக்கலாம். அதனால்தான் உறுதியான எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் ரொம்பவும் குழம்பி போயிருக்கிறார் edappadi என்கிறார்கள் இவர்கள். புதுப்பிக்கப்பட்ட கட்சி உறுப்பினர் அட்டைகள் வழங்குவதிலும் பூத் கமிட்டிகள் அமைப்பதிலும் மாவட்ட செயலாளர்கள் பலரும் சுணக்கம் காட்டுவதாக தலைமை வரை புகார் வந்துள்ளது. அந்த பணிகளை விரைவுபடுத்தத்தான் கள ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டது. இந்த சூழலில் கடந்த ஒரு மாதமாகவே மாவட்ட செயலாளரே இல்லாமல் அல்லாடி போயிருக்கிறது கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம். கட்சி ரீதியான பல பணிகளும் அம்மாவட்டத்தில் தேங்கி போயிருக்கின்றன. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் தண்டனையா மன்னிப்பா என்பதை தலைமைதான் விரைந்து முடிவெடுக்க வேண்டும். இனி திமுகவுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்க கட்சி தலைமை ஆலோசித்து வரும் நிலையில் ஒரு மாவட்ட செயலாளர் பணியிடம் காலியாக இருப்பது சரியல்ல என்கின்றனர் மூத்த ரத்தத்தின் ரத்தங்கள்.